அப்போ மீண்டும் அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ அடுத்த டாபிக் என்னன்னா, what I am coming to say is Berry Demay. Berry டிமேன்னு தான் இருக்கு பாருங்க பேர். இது வந்து மசல் அண்ட் ஃபிட்னஸில் வந்து ஒரு ஆர்டிக்கிள். இது இந்த பாடி பில்டரை பாருங்க, சும்மா சிக்ஸ் ஃபீட்டு அட்டகாசமான பாடி பில்டர். இவருடைய ஒரு ஃபேவரேட் என்னன்னா, இந்த இடத்துல பச்சை பச்சை குத்திருப்பார், ரோஸ் ரோஸ் கலர் பச்சை குத்திருப்பார், ரோஜாப்பூ பச்சை. அதான் அந்த ரோஜாப்பூ கலர்லேயே இருக்கும், ரோஸ் கலர்லேயே இருக்கும். இவர் ஹாலந்துக்காரு. ஹாலந்துன்னா உங்களுக்கு தெரியும், யூரோப்பில் ஹாலந்து, அந்த நெதர்லாண்ட்ஸ், அந்த நெதர்லாண்ட்ஸ் அந்த ஊரை சேர்ந்தவங்க. நெதர்லாண்டுக்கார் வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒருத்தர் வந்து என் ஜிம்மில் ஒன் இயர் எக்ஸசைஸ் பண்ணார். இந்த நெதர் நெதர்லாந்துக்காரங்க யூரோப்பில் என்ன அவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டினா, சைக்கிள் தான். எல்லா வீட்டுக்கு வீடு சைக்கிள், சைக்கிள் தான் அவங்களுடைய ஃபேவரைட்டு. ஒரு பதினோரு லட்சம் சைக்கிள் இருக்கு அந்த கண்ட்ரியில். சிட்டிக்குள்ள மட்டுமே பதினோரு லட்சம் சைக்கிள் ஓட்டுறாங்க. சைக்கிள் அவங்களுக்கு ஃபேவரேட்டு. அந்த ஊரை சேர்ந்தவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆணழகன். இவர்கிட்ட என்ன ஒரு இதுனா, இந்த இந்த இவர் வந்து மிஸ்டர் ஹாலந்து இந்த டைட்டில்லாம் வாங்கிட்டு அமெரிக்காவுக்கு வரணும்னு வர்றாரு. வர்றப்ப அமெரிக்காவுக்கு வந்தால் மிஸ்டர் யூனிவர்ஸ் டைட்டில் தான் இவர் அமெரிக்கா, அதாவது mister Holland, mister junior Europe, mister யூரோப்லாம் வாங்கிட்டு அர்னால்டு மாதிரி அமெரிக்காவுக்கு வர்றாரு. வந்தால் கலிஃபோர்னியாவில் தங்கியிருக்காரு. அர்னால்டு மாதிரி கலிஃபோர்னியாவில் தங்கியிருக்காரு. கலிஃபோர்னியாவில் தங்கியிருந்த இவர் இவர் வந்து மிஸ்டர் யூனிவ ஒலிம்பியாவுக்கு யூனிவர்ஸுக்கு தயாராகிறார். யூனிவர்ஸுக்கு தயாராகும் போது இப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் ஜிம்மில் வந்து அக்ரஸிவாக எக்ஸசைஸ் பண்ணுறவர். உங்களுக்கு தெரியும், எல்லா body builder, Olympian level body builder எல்லாமே ஹெவியாக பெஞ்ச் ப்ரெஸ் போடுவாங்க. Nearly five hundred pounds bench press போடுவாங்க. இவர் அதே மாதிரி தான் நானூற்றம்பது பவுண்டு நானூற்றி ஐம்பது பவுண்டு பெஞ்சு ப்ரெஸ் போட்டார். நானூற்றம்பது பவுண்டு அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தஞ்சு கிலோங்க, இரநூறு கிலோவுக்கு மேலே, இரநூத்தி இருபது கிலோ பெஞ்சு ப்ரெஸ்ஸை படுத்துட்டு போடும்போது நாலாவது செட்டில் நாலாவது செட்டு போடுறாரு. மூணாவது நம்பதுல இவருடைய வலது கையில் கர்றக்குன்னு சத்தம் கேட்குது. இவருடைய வலது கையில் கர்றக்குன்னு சத்தம் கேட்குது. லாஸ்ட்ல உள்ள ஆளுக்கு என்ன அப்படின்னு போய் பார்த்தா உள்ள வந்து கை கிழிஞ்சிருச்சு. டேரம் அந்த டெண்டன் வந்து தசை வந்து இந்த தசை இது வந்து இந்த பாருங்க, இந்த பாருங்க, அப்படியே த தசை கட்டாயிருச்சு பாருங்க. அது அப்படியே அது அந்த கலர்ல இருந்த படம் இது, கலர்ல இருந்த படம் இது.
இப்படி க்ளோஸ் இன்னும் வாங்க. இந்த இந்த தசை வந்து இந்த போனில் போய் ஒட்டி இருக்கு பாருங்க. இது ஒட்டி இருந்தது வந்து கட் ஆயிடுச்சு, கிழிஞ்சிருச்சு. கிழிஞ்சிருந்தா என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டர் ஃபுல்லாக அப்படியே உள்ளவே ப்ளீடிங் ஆயிரும். ஸ்டோ தசைக்குள்ளேயே ப்ளீடிங் ஆயிரும். தசைக்குள்ளேயே ப்ளீடிங் ஆயிட்டா கருப்பு கலர்ல மாறிடும் கை. இந்த கருப்பு கலர்ல கை மாறினதை இம்மிடியட்டா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா கை அழுகிரும், கை டேமேஜ் ஆயிரும், அவ்வளோதான், கை ரிப்பேர் ஆயிரும், கையை கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ இவரை உடனே ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இந்த மாவு கட்டு போட்டிருக்காரு பாருங்க. கையை அசைக்க முடியல, மாவு கட்டு போட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து மறுபடியும் உடம்ப டெவலப் பண்ணி கொண்டு வந்தாருங்க. பெரிய டீமே எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. ரொம்ப மிகச்சிறந்த ஆனவங்க. ஒலிம்பியாலெல்லாம் கலந்துக்கிட்டாரு. ஏழாவது பரிசு, எட்டாவது பரிசு, மூணாவதுலாம் வாங்கினாரு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருப்பார், அக்ரஸிவாக இருப்பார், ரொம்ப ஸ்டைலிஷாகவும் இருப்பார். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு முதல்ல சொன்னேன் நான், லிராய் கால்பட்டுக்கு கால் உடஞ்சிச்சு, இவருக்கு கை போயிருச்சு. கை போனாலும் மனசு தளரல, தொடர்ந்து எக்ஸசைஸ் செஞ்சாங்க. Never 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 give up, ஒரு பொழுதும் விட்டு விடாதீர்கள். உயிர் இருக்கு, அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் உங்க மைண்ட் இருக்கு, உங்க மைண்ட் இருக்கிற வரைக்கும் நீங்க உங்க தன்னம்பிக்கையை இழந்துடாதீங்க அப்படின்றாங்க. என்ன அழகான விஷயங்களை நீ செய்யலாம். நீங்க ஆஹ் கால் பயிற்சினாலும் நல்ல விஷயங்களை செய்யலாம், கை பயிற்சினாலும் நல்ல விஷயங்களை, இதை விட அருமையான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். அதை நம்ம கண்டுபிடிச்சு செய்யணும். அதனால நீங்க என்ன நான் சொல்றேன்னா, மனசு தளர்ந்துடாதீங்க. அழகான பெர்ரி டீமே, ஹாலந்து நாட்டுல இருந்து வந்தவர், யூரோப்பியனு, ரொம்ப ஸ்டைலிஷா இருந்தவர். அதிக வெயிட் போட்டதன் காரணமா ஷோல்டர் பைச இது செஸ்ட் மசல் கிழிஞ்சிருச்சு. திரும்ப அதே வெயிட்டுகளை போட்டார், அதே வெயிட்டை செஞ்சார். ம் அதுதான் சாதனை. அதான் நான் சொன்னேன் பாருங்க, எக்ஸல், எக்ஸல்னா விஞ்சு, உன்னுடைய சாதனையவே விஞ்சு, அடுத்தவன் சாதனையே விஞ்சு, அடுத்தவனுடைய அடுத்தவன் ஒரு கே ஒரு கேரக்டரை ஃபார்ம் பண்ணியிருக்கானா அந்த சாதனையை நீ விஞ்சு வெற்றி பெறணும். வெற்றி பெறதான் நீங்க பிறந்திருக்கீங்க. அதனால மனசு தளர்ந்துடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு பல நேரத்துல கை கால் அடிபட்டிருக்கோம், கால் அடிபட்டிருக்கோம், வேற ச சர்ஜரி உடம்புல ஏற்பட்டிருக்கோம். அதனால நீங்க வந்து அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு டெம்பரவரியான ஒன்று தான். கொஞ்ச நாள்ல வந்து நீங்க குணமாயிருவீங்க, முன்னாலே விட ரொம்ப அருமையா வருவீங்க. மனசை மட்டும் விட்டுறாதீங்க, தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்க, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லா பெல் பட்டனு எல்லா பட்டனையும் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்க, என்னுடைய வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க. நன்றி, நன்றி. Good night.